திங்கரா முன்னிட்டு மிளகாய் சண்டி யாகம் மாவட்டம் பொய்யாத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ளது சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயம் இந்த ஆலயத்தில் அம்மாவாசை அன்று சண்டி யாகம் நடைபெறுவது வழக்கம் மாசி மாத அம்மாவாசையை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு மிளகாய் சண்டியாகம் நடைபெற்றது யாகத்தில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்களின் வேண்டுதலின் பேரில் யாகத்தில் போடப்பட்டன பின்னர் மா பழா வாழை திராட்சை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் பல்வேறு மூலிகைகள் சேலைகள் யாகத்தில் இடப்பட்டன பின்னர் யாகத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டங்களில் இருந்து புனித நீரானது பிரத்யங்கரா தேவிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது யாகத்தில் தஞ்சாவூர் பெரம்பலூர் சென்னை கன்னியாகுமரி மதுரை கோயம்புத்தூர் திருச்சி கடலூர் சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர் தீபாராதனைக்கு பின்பு அம்மனை ஊஞ்சலில் வைத்து தாலாட்டு பாடப்பட்டது கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது